Hi friends, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போட் fishing வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இது அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம வரோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஒர்க்கோட இன்றைக்கி சூப்பராக இந்த இடம் பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம ராவுத்தர் பாய் தான் நம்மளை இன்றைக்கி இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தது. அவர்னால இன்றைக்கி ஜாயின் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அவர் நம்மளோட ஜாயின் பண்ணுவாப்புல. இந்த ராமேஸ்வரம் ட்ரிப்பில் வந்து போட் fishing கில் சூப்பராக இருந்துச்சு. நம்ம அண்ணன் வடிவேல் அண்ணனும் நம்மளை கொண்டு போனவர் அவர் தான் உள்ள போட்டில். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஓரளவு வந்து தண்ணி ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இடமும் வேறு லெவலாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாம்பன் பாலத்துக்கு வந்தாச்சு. எல்லாம் ரெடி ஆயாச்சு பாருங்க. பாம்பன் பாலம். இன்றைய பயணம் ராமேஸ்வரத்தில் தொடங்குது நம்ம வடிவேல் அண்ணனோட. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பாம்பனுக்கு வந்தது. லாஸ்ட் இயர் வந்தோம், இந்த வருஷம் வரோம். அந்த பாரு, மேலே பாரு, அங்கே பாரு.
Please bro, please bro, please bro.
First cost ஆரம்பிக்க போகிறோம்.
வாடா படகு போ.
இங்கே பாம்பன்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இனி அடுத்து உள்ள உள்ள போகிறோம்.
ஏய் ஏய்
2-3 பேர் தொடங்கிட்டாங்க. நம்ம பாம்பன் பாலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்தே இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
டிராவல் லூஸ் வைக்கவா?
எதுவுமே நீ வைக்க தேவையில்ல.
இன்னைக்கு பாருங்க, நம்ம கீழே வந்துட்டோம்.
ஃபுல் டைட்டா.
பாம்பன் பாலத்துக்கே வந்துட்டோம். ஆரம்பிங்க. ஏன்னா பாம்பன் பாலத்துலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம்.
Light house.
நம்ம வேட்டை ஆரம்பமாக போகிற இடம் இதுதான். சூரிய உதயம்.
ஏய், என்கிட்ட ரெண்டு பேர் போடுங்க, என்கிட்ட ரெண்டு பேர் போடுங்க. நீங்க அங்கிட்டு போடுங்க, நேபாள் இல்ல தேவா. நீங்க எங்கிட்டு போடுங்க, நானும் நேபாள் எங்கிட்டு போடுறோம்.
யார்
உண்மையாவா?
மெதுவாக வாங்க கொஞ்சம்.
நல்லா வீசுங்க. நல்ல இடம் இது.
போடலாமா?
இடம் நல்ல இடம். அந்த இடம்
போடுங்க டக்குன்ட்டு.
ஆ நல்ல இடம்.
ஏய் வீடியோ
தம்பி ஃபஸ்ட்டு மீன் வந்துட்டான். என்ன இது? ஏய் யாராவது ஒரு ஆள் கரெக்டாக லேண்ட் பண்ணி விடுங்க.
பொறுமையா
மெதுவா வாடா, கொஞ்சம் கையை கொஞ்சம் ஏற்றி நல்லா போடுறா
நான் அவ்வளோதான் இருக்கு, நீங்கள் தான் பிடிக்கணும்.
பாரு பாரு.
அண்ணே.
ஏன் ஃபாலோ பண்றா புக்கு ஃபாலோ பண்ணி வந்தா.
பைய பைய பைய
சின்ன பாறை தான்.
Super super.
Super. First எடுத்தோடனே ஸ்மால் பாறையில் ஆரம்பிச்சிருக்கான் தம்பி பிரபு.
நேபாள் பிடிக்கிறாப்ல.
இந்த இடமெல்லாம் பெரும்பாலும் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்ண்ணே.
ஒரு ஆவரேஜான ஒரு மீன்.
தூக்காமி அப்படி.
அடி அடிச்சானா?
இல்லை இல்லை இல்லை.
சூப்பர்.
போடு போடுங்க.
மீனாடாரா
மீன் தான் அடிச்சு சார்.
குட்டி குருப்புரா
கணவாய்
குஞ்சான்.
மாடியில் சுத்துனே.
எடுக்கு அதை சாப்பிட்டு.
தள்ளுவா எப்படி?
தம்பி. ஆனால் இதாக இருக்குது, டார்க்காக தெரிகிறடா, இருட்டா. போடு போடு, சின்னது தான்
ஏய் தடிக்க வருதா?
போடு. இந்தா இந்தா இந்தா. ஒரு அப்புறம் அப்புறம் பாப்பா.
என்ன பாப்பரா?
என்ன 4 பேரும் ஒரே பக்கம் வந்துட்டீங்க?
அது என்ன கட்டணே? அது எது? அது என்ன கட்டை?
என்ன போயிட்டு தானா?
நான் போற கேக்குறீங்களா?
இங்கே
இங்க ஒரு பொடி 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 இந்த மீன் வருதா பாரு.
புளியோதரை
மீனை பார்த்துட்டேன். இருக்கு கீழே நிப்பாயா?
வெரைட்டி வெரைட்டி வந்துச்சு.
பாறை. இந்த பவள பாறை. கட்டையை மாற்றுங்க, வேற கட்டை தான் போகிறோம்.
இடுப்பா பாருங்க.
வேஸ்ட்டு.
குறுப்பு குஞ்சாக தான் இருக்கு.
அது சத்துக்கு.
நல்லா இருக்குமே குழம்புக்கு.
இப்போ வைக்கவா? என்ன பண்ண குட்டுறவா? பெருசாகட்டும். சத்தம் இல்லாம அது அப்படி வருது. லாக்கு மாதிரி தெரிஞ்சு நான் கூட
வா, ஊடிதியா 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 ஊடிதியா, நல்ல ஊடி. ஏய் டிஃபரெண்டா மீன் ஊடி கிடையாது, வேற புது மீன், புது ரகம்னே. ஊடிதியா ஊடிதியா,
ஏ தூக்காதடா நேபாளு. ஊழிதான் ஊழிதான் ஊழிதான்.
தூக்கி புடி. சூப்பர்னே.
பரவாயில்ல சார், ரெண்டாவது மீனையும் தம்பியே நிப்பாட்டுறேன் காலையிலேயே. சூப்பர். ஸ்ட்ரைக் காட்ட முடியல, கொஞ்சம் நேரம் ஆகுது. அந்த அடிச்சிச்சு பாரு மீன் தம்பி, அந்த அடிக்குது பாரு.
அவனுக்கு
3 பேர்.
சூப்பர்.
சூப்பர். விடாத சாமி, தூக்கி உள்ள போடு.
மினி மிஞ்சு குரூப்பர்ஸ்.
இம்மினி குஞ்சு அதே செனக்குஞ்சாக இருக்கு.
ஏய் விட்டுருமே, இதெல்லாம் வேணாமே.
ஏய் குடிப்பா, அது ஓயாம வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு.
செனக்குஞ்சமாக இருக்குடா, விட்டுறா.
ஏய் விட்டுருமே, பாவமே. சைஸாக இருந்தால் பரவாயில்ல. ரிலீஸ் பண்ணிடுவோம், அதை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஓ ஓகே,
ஆச்சரை கொண்டு வந்துட்டோம்னே பொம்மைக்கு.
பரவாயில்ல.
செடிக்கு வந்து அடுத்து அடிக்கிறான்.
ரொம்ப கஷ்டம். அது பூ ஒரு ப்ளூ கலர் பூ பூத்த மாதிரி.
தம்பி சாலமன் வாயா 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 தங்கம்.
சைஸ்ல ஊழி தாண்டா ஊழி தாண்டா ஊழிதான் ஊழிதான்
வலை வேணுமா தூக்கிறே? தூளிலடா அந்த இந்த ஊழி தான் ஊழி தான்.
ஊழிதான் ஊழிதான்.
பையன் பையன் மீனை முதலோட
நல்ல சைஸ்.
சூப்பரா சூப்பரா. டேய் ஏய் மவுத் கிரக்கு, ஏய் லிப் கிரப்பு அதேட்ரா.
சும்மா கையில பிடி,
அது மேல
கையில பிடிக்க வேணுமா
ஆ ஆகா தம்பி செம்மடா செம்மடா நில்றா, வெயில் அடிக்குதுடா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. டக்குனு ஒரு நிமிஷம் இங்கிட்டு வா.
டேய் டேய் நாட மிஸ் உனக்கு வர.
சூப்பர்ரா தம்பி, நல்ல சைஸ்.
வாய மூடுறா.
சூப்பர், நல்ல சைஸு. அவனே சொல்லிக்கிறேன். சூப்பர். பார்த்து பார்த்து பார்த்து
சும்மா தூக்கி நறுக்கு தூக்கி போடு மேல.
தூக்கி உள்ள வையா. ஏய்
இந்தா பிடிங்க அப்படியே.
கலண்டுச்சோறு.
எடு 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 டக்கு டக்கு எடு.
விக்னேஷ் வந்து ஃபஸ்ட்டு மீனை பிடிச்சி விட்டாப்புல. சூப்பரு. நானும் தூண்டி போட்டுட்டு இருந்தேன், அதனால வீடியோ எடுக்க முடியல. சூப்பர் தம்பி.
ஊளி
ம் கூலி. Super super. அப்படியே இந்த ஒரு பாக்ஸில் போடுங்கிட்டாவது. ஏய் வெளியே போடியா.
பேபி ஊளி பேபி
அச்சரா
ஊளி
தம்பி ஜான். சூப்பர் சூப்பர்ப்பா.
ஊளி மீன் ஒரு ஹாஃப் கேஜியில்.
சின்ன சைஸ் தான். ஓகே. பாம்பன் பாலம் திறக்க போகிறாங்க 6ஆம் தேதி.
பாம்பன் பாலம் திறப்புக்கு
அந்த திறப்புக்கு முன்னாடியே நம்ம வந்தாச்சு இந்த களத்துக்கு. பார்த்துக்கோங்க.
இங்கிட்டு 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 இங்கிட்டு.
தண்டவாளம் இப்போ புதுசாக கட்டியிருக்க தண்டவாளம் இதுதான், எலக்ட்ரிக்கு.
வணக்கம், Madurai fish hunters Pamban பாலத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு புடி பாலத்தை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. இதில் தான் நம்ம வந்து பஸ்ஸுலேயோ கார்லேயோ போகிறது. இது இப்போ புதுசாக, இது பழைய, இது வந்து பழசு, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது, அங்கிட்டு இருக்கிறது புதுசு. ஆமாம், பாம்பன் பாலம் ஓட்டெலாம் நிற்கிது. ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து திறந்து வைக்க போகிறாங்க 6ஆம் தேதி.
தம்பி கட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ எடுக்கிறா. பெருசாக எடுக்காது, ஃபுல் வீடியோ எடுக்காத.
வரும் 6ஆம் தேதி ஏப்ரல் 6 ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க போகும் புது பாம்பன் ரயில் பாலம் இதுதான். அதாவது இந்த ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, இந்த ஆர்ச் மாதிரி இருக்கிறது தான் புது பாம்பன் ரயில் பாலம். இப்படி இருக்கிறது வந்து பழசு. ஆமாம், இன்றைக்கி நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் நிற்கிறோம். எவ்வளோ ஒரு அருமையான கட்டுமானம் பாருங்கள். நம்ம டீம் இங்கே வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வேட்டை ஆரம்பம். நம்ம சிவானே போட்டுட்ருக்காரு. அவர் போடுறது வந்து ஒயிட் டைகர் லுக்கானா. ஒயிட் டைகரா லுக்கானாவா? சீஃபிஷ் ஒயிட் டைகர் லூர் மாத்துறாரு.
இது வர
ஏன் தகவல் கேக்கடா.
ஆங்கர் போட்டு போடுவோமா இல்லை அப்படியே பார்ப்போமா? ஆ
மீன் அடிச்சா போட்டுட்டே இருக்கணும்.
என்னண்ணே இங்கிட்ட அங்கிட்டு தண்ணி ஃபுல்லாக வெறும் கலக்க.
ஏய், புதிய பாம்பன் ரயில் பாலத்தில்
என்ன தரதா
நம்ம டீம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாம்பு புற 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 அந்த நிக்கிற பாரு.
வெயிட்டு வச்சிருக்கலானே, வெயிட்டு துண்டி செட்டு இல்லை இருக்கா?
என்னண்ணே? ஆ
அது இருந்தால் போட்டுக்கலாம். ஆங்கர் போடுறீங்களா பாசு?
போட்டுருமா? போடலாமா? போடலாமா?
அவர் கொஞ்ச நேரம் போட்டு வெயிட்டு துண்டி வச்சு கீழே துண்டி சுண்டி.
அண்ணே சிவா அண்ணே இன்னைக்கு ஒரு மீனை அடிச்சே விட்டாரு. அடி குரூப்பரை பிச்சுட்டாரு. மீனை பாரு, அப்படியே ஆடி ஆட்டத்தை பாருங்க. மீன்
வேற
அப்படி ஒரு மீன், சரியான மீன். அண்ணன் இன்னைக்கு நொறுக்கி விட்டாரு பாலத்துக்கு கீழே.
பாலத்துக்கு கீழே இன்னைக்கு குத்து.
சூப்பர்.
செம்ம. அண்ணன் பார்த்தீங்கன்னா சிவா அண்ணன் நல்லா குல்லாவை போட்டுக்கிட்டு பாறை மீன் அடிச்சிட்டாரு.
மீனை மீனை காமி, மீனை காமிங்க.
பாறை, சரியான பாறை, நல்லா ஒரு மீடியம் சைஸு.
பிரவீன் எப்படிங்க? இந்த இதுதான் பஸ்.
ஆகா அண்ணன் செம்ம.
பாம்பன் பாலத்தில்
பாம்பன் படத்துலேருந்து அண்ணன் ஒரு மீன் அடிச்சிருக்காரு.
சிவானே.
இன்னைக்கு
மணி சரியா 11 மணி. 11வது மீன் அடிச்சிருக்காரு அண்ணன்.
வெற்றி.
அங்க மீனை காமியா.
அண்ணன் இப்போ ஒரு மீன் அடிச்சிட்டாரு, குரூப்பரு நேபாள்ண்ணே, ஒரு குட் சைஸ் குரூப்பர்.
பேக்ரவுண்ட் மியூசிக் கூட அடிக்கிறாப்ல. ஏய், பாரு, இந்தா இந்தா பாரு.
அடி அடி பாறை போதுன்ற கையில வச்சு.
தள்ளி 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 தள்ளி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலைல போட்டு போய் இன்றைக்கி தண்ணி கம்மி ஆயிடுச்சு நம்ம ராமேஸ்வரத்தில். ரொம்ப தர தெரிஞ்சிச்சு, வீடியோ பார்த்துருப்பீங்க. கரெக்டாக அடுத்து ஹார்பர் பக்கத்தில் வந்தோம், நம்ம போஸ்ட் கார்டு ஆஃபீஸ் பக்கத்தில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லா பேரும் வந்திருக்காங்க. யார் யார் வந்திருக்காங்கன்றதை காட்டுறேன். பிரபு வந்திருக்காப்புல, ஜானு, பிரவீன் அண்டு சாலமன், விக்னேஷ் எல்லோரும் வந்திருக்காங்க. பார்ப்போம் இன்றைக்கி ஈவினிங் வந்து இந்த இடத்துல நம்ம ட்ரை பண்ணிட்டு போவோம்னு. ஏன்னா போட் fishing ஓரளவு கிடச்சிச்சு, இங்கே ஏதாவது அமையுமான்றதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாப்பரில் ஆரம்பிக்கிறாங்க. ஈவினிங் 5 மணி ஆயிடுச்சு. தம்பி ஜானும் பாப்பரு, பிரவீன் வந்து உள்ளூரில் இறங்குறாரு. போடுங்க தம்பி. வந்து நம்ம வள வளன்னு எல்லாமே காமிக்காமல் ஷார்ட் மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் ஸ்லோவாக. வாடா வாடா, ஏய் சூப்பரா. டேய் என்னங்கடா நடக்குது? ஃபஸ்ட்டு ஷாட்டில் அடிடா, லைவ் ஷாட்ரா. அடோ டோ டோ டோ. ஏய் மீன் இருக்குப்பா, சூப்பரு.
விட்டு அப்படியே கட் பண்ணி அதை விட்டிக்க. ரோலி பார்த்தா நீ ரோடி விடுவானே.
லைவாக ஒன்று கிடச்சிச்சு, அது மிஸ் ஆகிட்டேன். பார்ப்போம், நம்ம கிழக்கு இருந்தால் ஏதாவது ஒன்று ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தம்பி பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்து அடிச்சிட்டேன் ஒரு பாறையை. டக்குன்னு எடுக்க முடியல. தூக்குப்பா பிரவீன், தூக்குங்க ஒரு ஆள். சூப்பரு சூப்பரு, ஃபென்டாஸ்டிக்ப்பா. மீனை கழட்டி கழட்டி கையில் பிடிங்க. சாயங்கால பொழுதில் ராமேஸ்வரத்தில் தம்பி வந்து பிடிச்சது சூப்பரு. அதாவது சாயங்கால நேரத்தில் தம்பி பிரபு நிப்பாட்டியிருக்காப்புல பாருங்கள், சூப்பராக. தம்பி ஜான், பிரவீன் அண்டு சாலமன், விக்னேஷ் எல்லாம் வந்து இன்றைக்கி இருக்காங்க. கூட நானும் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிடச்சது கம்மி தான். என்னென்னா நமக்கு இந்த இடத்துல அமைஞ்சது ஒன்றே ஒன்று மிஸ் ஆச்சு. அந்த தம்பி கரெக்டாக பிடிச்சாப்புல. பின்ன ராமேஸ்வரத்தில் பாலத்தில், பாம்பன் பாலத்துலேயும் அந்தளவு எடுக்கலை. நம்ம நண்பர்கள் எல்லோரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், நம்ம இன்னொரு நாள் இந்த லொக்கேஷனுக்கு வந்து சூப்பராக பிடிப்போம். ஆனால் நல்லா இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அலையும் இல்லை. என்ன பண்ண, கொஞ்சம் காலையிலேருந்து போட்டிருக்கோம். பார்ப்போம், கண்டிப்பாக அடுத்த முறை ஒரு நல்ல ரிசல்ட்டோட நம்ம ராவுத்தர் பாயோட மீட் பண்ணுறோம் அடுத்த முறை. லுங்கி ஆங்கிலர்ஸ் பார்ப்போம்.